அன்பு குழந்தைகளே, இன்று நான் உங்களுக்கு சொல்லப்போகும் கதை கடலின் ஆழத்திலிருந்து வரும் ஒரு மந்திரக் கதை. அந்த கதையின் நாயகன் ஒரு சிறிய, மெதுவாக நீந்தும் தண்ணியாஸ்ரீ என்ற மீன் குஞ்சி. இந்த குட்டி தண்ணியாஸ்ரீ என்ற மீன் குஞ்சிக்கு ஒரு அழகான கனவு இருந்தது. கடலின் மேலுலகம் எப்படி இருக்கும் என்று பார்க்க வேண்டும் என்ற ஆசை. அங்கு என்ன நிறங்கள் இருக்கும், என்ன ஒளி இருக்கும், எல்லாம் அதன் மனசில் தினமும் தோன்றும். ஆனால் நான் ரொம்ப சின்ன மீன்தான், எனக்கானது கடல்தான் என்று நினைத்து பார்ப்பதற்கே துணிவில்லாமல் இருந்தது. ஒரு நாள் கடலின் நீல ஒளி துலங்கும் ஒரு மூலையில் மெதுவான காற்றைப் போல ஒரு மந்திர சுவடு தோன்றியது. அது சாதாரண ஒளி இல்லை, ஒரு அழகான இக்ஷிதா என்ற கடல் தேவதையின் வரவு. அவள் தோன்றிய தருணம் முழு கடலும் மென்மையான பிரகாசத்தில் மிதந்தது. குழந்தைகளே, அந்த இக்ஷிதா என்ற கடல் தேவதை யாரையும் கண்டிக்க வரவில்லை. கனவு காணும் சிறிய உயிர்களுக்கு துணிவு கொடுக்க வந்தாள். அவளின் நடையை பார்த்தாலே நம்பிக்கை ஊறும். அவள் இருக்கும் இடமெல்லாம் அமைதியாகி கடல் அலைகள் கூட மெதுவாகியதாம். அவள் மெதுவாக அந்த மீன் குஞ்சியை நோக்கி பார்த்தாள். அதன் மனதில் என்ன கனவு இருக்கிறது என்பதை தேவதைக்கு சொல்லவே வேண்டாம், அவளுக்கு எல்லாம் தெரியும். பயத்தால் தடுக்கப்படும் ஒரு அழகான ஆசை, அதை நிறைவேற்ற வேண்டிய தைரியம் தேவைப்பட்ட ஒரு சிறிய உயிர். தேவதையின் மெல்லிய அசைவில் கடலின் நீர் பிரகாசித்து மேலே செல்லும் ஒரு ஒளிப்பாதை உருவானது. அது அழகாக ஜொலிக்கும் மந்திரப்பாதை. அதை பார்த்ததும் மீன்குஞ்சியின் உள்ளத்திலிருந்த பயம் மெதுவாக கரைந்தது. கனவு காணும் தைரியம் என்ற சொல் ஒளியாக மாறி அது சுற்றிலும் பிரகாசித்தது. மீன்குஞ்சி நிதானமாக அந்த ஒளிப்பாதையில் மேலெழத் தொடங்கியது. அதிக உயரம் செல்லும்போது கடல் விளிர்ந்து வெப்பமான ஒளி தெரியத் தொடங்கியது. குழந்தைகளே, கடலின் மேலுலகம் அந்த தண்ணியாஸ்ரீ என்ற மீன்குஞ்சிக்கு ஒரு அதிசயமாக இருந்தது. நீல வானம், சூரியனின் பொற்கதிர்கள், தொங்கும் மேகங்கள் அனைத்தும் அதன் சிறிய கண்களில் புதுசாக மலர்ந்தது. அந்த தருணத்தில் மீன்குஞ்சி ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டது. கனவு என்பது தூரமில்லாத ஒன்று. தைரியம்தான் அதை நம்மை அணுக வைக்கும் பாலம். கடல் தேவதை எதையும் சொன்னதில்லை. ஆனால் குழந்தைகளே, சில நேரங்களில் வார்த்தைகள் தேவையில்லை. ஒருவரின் நம்பிக்கை இன்னொருவருக்கு தைரியம் தரும். இப்படி படிப்படியாக மீன்குஞ்சி தனது கனவை நிறைவேற்றியது. நீங்களும் அப்படித்தான். எவ்வளவு சின்னவர்களாக இருந்தாலும் உங்களிடம் கனவு காணும் சக்தி இருந்தால் உங்களை விட பெரிய உலகத்தையும் நீங்கள் முடியும் என்று நினைத்தாலே போதும். அதனால் குழந்தைகளே, கனவை காணுங்கள், அதை பின்தொடர தைரியம் வைத்திருங்கள். உங்கள் உள்ளத்திலிருக்கும் கடல் தேவதை உங்களை வழிநடத்தும்.